பெரம்பலூர் மாவட்டம் பாடாலூர் அருகே சாலையோரம் இருந்த மரத்தில் கார் மோதிய விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்துள்ளனர். இது குறித்த விவரங்களை செய்தியாளர் ராஜவேல் வழங்க கேட்கலாம். ராஜவேல், இந்த விபத்து எப்படி நடந்தது, விவரங்கள்?
மோனிஷா, கன்னியாகுமரி மாவட்டம் சூரங்குடி அருகே உள்ள கீரிவலைங்கிற கிராமத்தை சேர்ந்தவர் பாலபிரபு. இவருடைய மனைவி கௌரி. இவங்க வந்து சித்த மருத்துவரா வந்து சென்னையில கிளினிக் நடத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருடைய குழந்தை வந்து கவிகா, 2.5 வயசாகுது. இதுக்கிடையில அந்த கௌரி, டாக்டர் கௌரியோட தந்தை அவர் வந்து கந்தசாமி. இவங்க 4 பேரும் கன்னியாகுமரிக்கு திருவிழாவுக்காக போயிட்டு திரும்பவும் சென்னைக்கு ஒரு கார்ல வர்றாங்க. இவங்க வந்த கார் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில பெரம்பலூர் மாவட்டம் பாடாலூர் அருகே உள்ள பெருமாள்மலை பகுதியில வந்துட்டு இருக்கும் பொழுது தேசிய நெடுஞ்சாலை குறுக்கே ஒரு நாய் வந்ததாக கூறப்படுது. அந்த நாய் மோதாம இருக்கிறதுக்காக காரை ஓட்டி வந்த பாலபிரபு பிரேக் அடிக்கும் பொழுது அவருடைய கட்டுப்பாட்டை இழந்த அந்த கார் வந்து சாலையோரம் இருக்கிற புளிய மரத்துல மோதி விபத்துக்குள்ளாகி கார் அப்பளம் போல நொறுங்கிடுது. இந்த விபத்துல வந்து சம்பவ இடத்திலேயே பாலபிரபுவும் அவருடைய மாமனார் கந்தசாமியும் உயிரிழந்துடுறாங்க. அதனை தொடர்ந்து பலத்த காயங்களோட உயிருக்கு ஆபத்தான நிலைமையில கௌரி, கவிகா இவங்க ரெண்டு பேரையும் சிகிச்சைக்காக பெரம்பலூர் அரசு மருத்துவமனை கொண்டு வர வழியில அந்த குழந்தை கவிகா, பெண் குழந்தை இறந்துடுறாங்க. கௌரி மட்டும், டாக்டர் கௌரி மட்டும் சிகிச்சைக்காக பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. மனுஷா, இந்த விபத்துல வந்து ஒரு சின்ன நாய் அதுவும் அந்த கார்ல வந்திருக்கும் போல, அதுவும் லேசான காயங்களோட பாடாலூர் கால்நடை மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. மனுஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜவேல்.